செய்யும் வர்ணங்களை இங்கே ஆலயத்திலே முன்வைக்க அடியேன் காத்துள்ளேன். அமைதியாக எல்லோரும் கேட்க வேணும். முதலாம் நம்பருக்குரியவர்களுடைய நீங்கள் நான் சொன்னது போல தொகுப்பிலே முதலாம் நம்பர்களுக்கான தன்மை இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அவர்கள் இப்போ நான் சொன்னதுக்கு சரியான அமைப்பாக உள்ளது. ஒரு சிலர்களுக்கு ஏறும் எரிகின்றார், இறங்கும் போது சிரிக்கின்றார், வாழும் நேரத்தில் வருகின்றார், அருமை வந்தால் பிரிகின்றார். நாங்கள் உயர்ந்தால் பக்கத்தில் உள்ளவன் எங்களை பார்த்து எரிச்சல் படுவான். இந்த பிள்ளை சூட்டி ஓடுது, அங்கே அவன் ஒரு ரோலிக்கு 2 ரோலி வச்சிருக்கிறான், அந்த அவர் ஒரு இன்ஜினுக்கு 4 இன்ஜின் வச்சிருக்கிறார் தம்பாட்டியில். அப்போ ஒரு மனதினுடைய மனசை சிந்தனையில் மாற்றுகின்றதாம். ஆகவே அதனாலே தான் அந்த தன்மையில் உள்ள அந்த நம்பரில் உள்ளவர்களுக்கு அந்த குணாதிசயம் இருக்கும். கட்டையாக இருப்பார்கள், எப்பவும் குள்ளராக அகத்தியர் மாதிரி. சில பேர் நல்ல சைஸாக இருப்பார்கள், ஒரு மூலை வண்டி கிண்டியும் இதுவாக இருப்பார். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைகள் அப்படி ஒரு மாற்றமாக இருக்கும். விளங்குதா? சில பேருக்கு வட்ட குரூப், அந்த பிள்ளைந்த முகமாய் வட்டமாக இருக்கும். சில பேருக்கு ஓ குரூப், சில பேருக்கு பி குரூப். குரூப்பில் இங்கிலீஷிலே பிரிக்கப்பட்டுள்ளது, ஏ குரூப், பி குரூப் and S group and. ஆகவே அப்படியான ஒரு தன்மை கொண்டவர்களாக அந்த முதலாம் நம்பருக்குரியவர்கள் இருப்பார். இவருடைய பெண்களாக இருந்தால் நடை அன்ன நடையாக இருக்கும், இப்படி நடப்பார்கள். சரியோ? மற்ற கூந்தல் சில பேருக்கு கட்டையாக சுருளாக, சில பேருக்கு நீளமாக இருக்கும். இவருடைய பெருங்கால் பெருவிரல் நீளம் கொண்டதாக இருக்கும். பெருவிரலுக்கு அடுத்த விரல் நீளம் கொண்டதாக இருக்கும். கோபக்காரர்கள். சில பேர் நீளமான விரலை கொண்டவர்கள், சில பேர் கட்டையாக குள்ளமாக. இந்த கட்டையினாலே தான் அவர்கள் இருப்பார்கள். டக்குனு கோபம் வந்தால் அடிப்பார்கள், பேர்ந்து தான் சிந்திப்பார்கள். ஆகவே வரும் காத்து கொள்ளுவார்கள். அது இயற்கை எல்லாருக்கும். ஆகவே இவருடைய சொல்லுகள் வந்து அடுத்தவனை தாக்கக்கூடியதாக சொல்லுவார்கள். ஆனால் ஒருத்தருடைய மனதை நாங்கள் புண்ணாக்கப்படாது. ஏன்னா எல்லோரும் எங்களுக்கு தேவை. கல்லண்டாலும் ரோட்ல இருந்தால் அடுத்த ஒரு ஒதுக்கமாக வேணும், தேவைப்படும். ஆகவே கல்லிலே தான் தோன்றியது தெய்வம். அதான் கல்லாக நாங்கள் விக்கிரகங்களை வைக்கிறோம். இந்த வாசப்படி இல்லைன்னா உள்ளே போக முடியுமா? வீட்டுக்கு வீடு வாசற்படி என்றார்கள். ஆகவே இந்த முதலாம் நம்பருக்குரியவர்கள் தங்களை ரம்யமாக அளவுபடுத்துவார். வீடுகளில் சட்டங்களாக நியாயங்களாக கைத்துக் கொள்வார்கள். இன்னொரு பொருள் வந்தாலும் அந்த பொருளை அடுத்தவர் கைப்பற்ற விட மாட்டார்கள். ஆசை கூடியவர்கள். நீங்கள் எல்லாம் பொது. அப்போ இவர்களுக்கு 8ஆம் நம்பர் பொருந்தும். கூட்டு நம்பர் 8. 8க்கும் 1க்கும் 2ம் குள்ளம். இரண்டாம் முன்னாள் முதல் எம்ஜி ராமச்சந்திரன் 8ஆம் நம்பர். இலங்கையில் உள்ள டாக்டர் பரதரா 8ஆம் நம்பர்.
ஆகவே அப்படியே 8க்கு 8 மனசிலே இருப்பார்கள். குள்ளத்தன்மை கொண்டவர்கள், ஆனால் நல்ல உள்ளம் கொண்டவர்கள்.
உள்ளு கை வைக்காங்க. அப்படியே அப்படியே வச்சுருங்க வச்சுருங்க வச்சுருங்க. கை முன்னும் கை வைக்காங்க.
இவர்களாலே இன்னல் வராது, ஆனால் வந்ததை விட மாட்டார்கள். அதுக்கு புறான் சாப்பிடுவார்கள். பிடிவாதம் இருக்கு.
ஐயா ஐயா ஐயா.
வாதத்தில் பெரிய வாதம் பிடிவாதம், நோயிலே பெரிய நோய் மனநோய், இரண்டுக்கும் எந்த மருந்து கொடுக்க முடியாது.
சரி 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 சரி.
ஆகவே வாதம் கொண்டவர்கள் மனவாதம் பிடிவாதம், நான் கோயிலுக்கு போக மாட்டேன் என்ற பிடிவாதம் கொண்டால் அதுக்கு மருந்து கொடுக்க முடியாது. வாதத்தில் பெரிய வாதம் பிடிவாதம், நோயில பெரிய நோய் நோய். அதனாலே தான் காஜமே கோவில் கடிமனம் அடிமை. ஆகவே நோய், நான் ஆலயத்துக்கு போகணும் வரணும் என்று ஆசைப்பட்டால் இன்றைக்கு பல வேலையில் இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் ஆலயத்துக்கு வரணும். இந்த 10 நாள் தான் நீங்கள் வர போறீர்கள், 11 நாள் வர போறீங்களோ நீங்களே சொல்லுங்க. அப்படின்னா நாங்கள் நாளை போகிறோம், வந்தெல்லாம் செய்யுங்க பணியை. குரு வந்து நாங்கள் வர வேண்டிய அவசரம் இல்லை. அப்போ ஏன் வருகிறோம்? எதற்காக? உங்களை பூஜிப்பதற்காக. பணி செய்து கிடப்பதேன் என்றார். என்னுடைய பணி ஐக்கியப்படுத்துவது சரிதானே? நீ பாதி நான் பாதி, சிவன் சக்தி, இறைவன் சிவன் சக்தியாக இருந்தவர் தானே. அதனால தானே உடம்பு பாகம் ஆணாகவும் பெண்ணாகவும் பிரித்தார். அதனாலதான் இல்லறம் என்ற நல்லறத்தில் தலைவன் தலை நியாயமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுதான் அந்த பாடல் இதில் சொல்லுகிறார். வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. அரசன் மட்டும் எப்படி செங்கோல் ஆளுகிறானோ அதே போல் குடும்பத்தில் உள்ள தலைவனும் தலைவியும் நீதி தவறாமல் இல்லறங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லித்தானே இருக்கு. அதைத்தான் அங்கே சொல்லுகின்றார். அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செய்யுள் இருக்கின்றது, சும்மா ஒரு தினம் சொல்லவில்லை. வெற்றிலையிலே 5 பூ வகை 7 பூ இருக்கின்றது வெற்றிலையிலே, ஒரு வெற்றிலை தாம்பூலத்திலே. அது நாளைய தினம் அந்த விளம் அதுக்குரிய இதையும் நான் சொல்லுகிறேன். ஆகவே நேரம் அகாலம் அன்றைக்கு அந்த முதலாம் நம்பருக்குரிய செய்யுளை சொல்லியுள்ளேன். ஆகவே இப்படியான குணாசியம் இருப்பவர்கள் வருமுன் காத்து எங்களுக்கு வருகின்ற இன்னல்களை தீர்த்து முனியப்ப பெருமான் உங்களை அருளுவார் என்று கூறி, நம்பர் 2 சந்திரன், அழகான ரம்யம் கொண்ட குளிர்ச்சியான தேகத்தை கொண்டவர்கள் 2ஆம் நம்பருக்குரியவர்கள். விளங்குதோ? இவர்கள் 20ஆம் தேதி பிறந்தால் 2. ஆகவே இவர்களுடையது 13 12 2 இப்படியான தன்மை கொண்டவர்களாக இருப்ப. தனி 2 20 2 3 தன்மை கொண்டு அவர்கள் அப்படி நடப்பார்கள். ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு எண்ணங்கள், செயல்கள், ஆற்றல்கள், விவேகங்கள் அவர்களை நாடி இருக்கும். சந்திரன் எந்த இடத்திலே எல்லோருக்கும் உதவி செய்வார்கள். எங்க இந்த செயலாளர், பொருளாளர், செயலாளர் போல் ஓடி ஓடி செய்வார். அப்ப என்ன காரணம்? 2ஆம் நம்பருக்குரியவர் மனதிலே ஐக்கியப்பட மாட்டார். தன்னைத்தான் வருத்தி பிறருக்கு நன்மை செய்வார்கள். ஆனால் கேட்பது முழுவதும் தீமை.
இவருடைய வாழ்க்கையில் உள்ள உதாரணம் அதுதான். பெண்களாகப்பட்டவர்கள் எப்பவும் ரம்யமாக இருப்பார்கள். இவர்களுக்கு கார வகை, புளிப்பு வகை, இனிப்பு வகை, ராகமாக அவர்கள் சாப்பிடுவார்கள். அழகுபடுத்துவது தங்களை அழகுபடுத்த மாட்டார்கள், எப்போதும் அலங்கோலமாக திரிவார்கள். ஆனால் அவருடைய மனசிலே அந்த சிந்தனை வராது. ஆனால் தன்னை கொண்டிஷன் பண்ண மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ரம்மியமான அழகு இருக்கிறது. சந்திரன் அழகு கொண்டவன், சந்திரன் அழகு கொண்டவன். அதனால் எம்பெருமான் சொன்னான் விநாயகன், நீ என்ன பார்த்து சிரிச்சா தேஞ்சு கொண்டு சாபம் போட்டார். அதனால் 15 நாள் அவன் தேய்ந்து 15 நாள் வளர்ந்தான். தேய்பிறை உரை அமாவாசை பருவம் இப்படியான இலக்கணங்களை கொண்டு வரார்கள் இப்ப. ஆகவே இந்த 2ஆம் நம்பருக்கு பொருத்தமானது 7ஆம் நம்பர். 7 வந்து ஞானஸ்தான், சங்கீதம், கீர்த்தனை, ராகம். ஆனால் என்னதான் செய்தாலும் அவர்களுக்கு ஒரு சோகம் இருக்கும். அவன் வாழ்க்கை வந்து சரியாக அமையாது, பிரிவினையை கொடுக்கும், ஒற்றுமையை கொடுக்காது. காதலாக இருந்தாலும் கொஞ்ச காலம் கதைப்பினா அடுத்த நாள் மாறிடுவேன். இப்படியான பலனை அவர்களுக்கு பொதுவாக இயல்பாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இவர்கள் வந்து நீளப்போக்கான கால், பூமி வந்து காலிலே முட்டாது, தலையை சேப்பாக எழுப்பார். தானா அவர்களை சுற்றி ஆட்கள் எந்த நேரமும் கூட்டாக இருப்பார்கள். கமக்கா சொல்வதுதான் சரியென்று அவருக்கு பின்னால் தெரிவினேன். இப்படியான குணாதிசயம் இந்த 2ஆம் நம்பருக்கு இருக்கின்றது. ஆகவே இது ஒரு ஆரம்ப அடி. நாளைய தினம் இதனுடைய முழு விவரம் நாங்கள் தெரிவிப்போம். ஏனென்று கேட்டால் நாங்கள் சொல்வது என்ன காணிக்கின்றால், ஆலயத்துக்கு நீங்கள் வர வேணும், நீங்கள் வந்து பார்க்கணும், இங்கே ஐயா பேசுவதை கேட்க வேணும். அதனால் உங்களுக்கு நன்மை அதனால் இந்த மக்கள் இந்த நாடு சிறக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய என் பணி செய்து கிடப்பது என்று சொல்லி எங்களுடைய இங்கு வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக செய்வதற்கு அமைத்து தந்த ஆலய பரிபாலன சபைக்கு, விழா உபயோகாரர்களுக்கும், இங்கு வந்த அடியார்களுக்கும், வராமல் இல்லத்திலே இருக்கின்ற அடியார்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் இதை கேட்கணுமா இருந்தால் அதுவும் ஜொலிக்க வேண்டும். அது நாளைய தினம் கண்டிப்பாக எம்பெருமானுடைய கருணை இருந்தால் நடக்கும். இதிலே வேற்று பிரிவு பார்க்கப்படாது. ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம். இந்த ஆண்டில் கொடியேற்றம் செய்தார் ஐயா, ஒற்றுமையாக இருந்தது. நாங்கள் கும்பாபிஷேகம் செய்த பிறகு இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்த்து வைத்த இந்த ஆலயத்தை. ஆகவே தொடர்ந்து வரும் காலங்களிலே வசந்த மண்டபம், அங்காலே விநாயகர் மண்டபம், இஞ்சாலே பின்னுக்கு முருகன் மண்டபம், இதிலே பைரவ பெருமான், சண்டேஸ்வர மண்டபம், வசந்த மண்டபம், இம்மண்டபம், வெளிமண்டபம், மண்டபம், தம்ப மண்டபம் போன்ற நிகழ்வுகள், நந்தி பலிபீடம் இதுகளை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்த நிதிகளை தர வேண்டும். சிறுவெள்ளம் தான் பெருவெள்ளம், பெருவெள்ளம் சிறுவெள்ளமாக மாறாது. இது உண்மை. காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்றார். ஆகவேதான் அலைகடல் வத்தினாலும் அன்பு கடல் வற்ற, நீங்க அலைகளிலே வரணுங்கள், ஆனா உங்களோட அன்பு பெரிய கடல் போல். ஆகவே அந்த கடல் வற்றினால் அன்பு வற்றப்படாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நாளைய தினம் மீண்டும் தொடர்வோம், கலந்து சிந்திப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்பை தந்த அடியார்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் இங்கு வந்த அடியார்களுக்கும் வராமல் அங்கே இல்லங்களை சிந்தனையோடு இருக்கின்ற அடியார்களுக்கும் என்றும் நல்ல பலனும் நல்லருளும் தர வேண்டும் என்று என்னுடைய ஆலய குருக்களையா சார்பாகவும் எமது சார்பாகவும் வேண்டி மீண்டும் உங்கள் நாளைய தினம் வந்து சந்திப்போம் என்று கூறி விடப்படுகிறோம். அரகர நம பார்வதி பதையே, அரகர நம பார்வதி பதையே, அரகர நம பார்வதி பதையே என்று கூறி விடப்படுகிறோம். நன்றி, வணக்கம். பாடலாம் இயலாது. சரியா?
ஐயா வெங்கடேஷ், இந்தா தம்பி, இந்தாடா.
இதாங்கிறாங்க.